ஒரு ஊர்ல ஊர் திருவிழா ஆரம்பிச்சிச்சான். ஊர் திருவிழா அந்த ஊர்ல 10 நாள் நடக்குமா. 10 நாளும் கோவில்லே சாப்பாடு, பொங்கல், அப்புறம் கதா கலாட்சேபம், அப்புறம் சாமி பற்றிய தகவல்கள், இரவு சாமி ஊர்வலம்னு களை கட்டுமா அந்த ஊர். ஊர் திருவிழா ஆரம்பித்த அன்று ஒரு திருடன் அந்த ஊருக்கு வந்தானாம். அந்த திருடன் எப்போதும் திருடப் போகும் இடத்தில் உள்ள அத்தனை பொருள்களையும் திருட மாட்டானாம். தனக்கு வேண்டிய சிறிதளவு பணம் நகையை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த வீட்டுக்காரன் பாவம் என மிச்ச பணம் நகைகளை விட்டு சென்று விடுவானாம். இதை அவன் தொழில் தர்மமாக வைத்திருந்தானாம். அந்த திருடனுக்கு திருடுவது பிடிக்கவில்லை என்றாலும் தனக்கு வேறு வேலை எதுவும் தெரியாது என்பதாலும் தானும் உயிர் பிழைக்க வேண்டுமே என்பதாலும் திருட்டு தொழிலை செய்து வந்தானாம். ஊர் திருவிழா நடந்த ஊருக்கு வந்த திருடன் 10 நாள் சாப்பாடு, கொண்டாட்டம் இதையெல்லாம் பார்த்து திருடாமல் கோவிலிலேயே தங்கி சாப்பிட்டு இரவு கதா காலட்சேபம் பார்த்து வந்தானாம். தினமும் ஒரு குழுவினர் கதா காலட்சேபத்துக்கு வந்தார்களாம். அவர்கள் சாமியின் புகழையெல்லாம் சொல்லி சாமி கதைகளையெல்லாம் நிறைய சொல்லி இறுதியில் நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையே பேச வேண்டும். உண்மை பேசுவது சிறிது இடையூறை தந்தாலும் நம் மதிப்பை எப்போதும் உயர்த்தும் என்றார்களாம். இதை தினமும் கேட்ட திருடன் நம் வாழ்வில் இனி எந்த சூழ்நிலையிலும் பொய்யே பேசக்கூடாது என முடிவெடுத்தானாம். 10 நாள் திருவிழா முடிந்ததும் அந்த திருடன் ஒரு முடிவு செய்தானாம். ஒரே ஒரு பெரிய திருட்டாக செய்துவிட்டு அதன் பின் நாம் திருடக்கூடாது, ஏதாவது தொழிலை செய்து பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்று. அதன்படியே அந்த ஊர் அரண்மனைக்கு சென்று திருடச் சென்றானாம். அரண்மனை மதிலை பார்த்து கொண்டு இருந்தவனை ஒருவன் பார்த்து, என்ன இங்கேயே பார்த்து கொண்டிருக்கிறாய் என கேட்க, திருடன், ஐயா, நான் ஒரு திருடன், அரண்மனையில் கொள்ளையடிக்கலாம் என வந்தேன் என்றானாம். அதற்கு அங்கே இருந்தவன், நானும் திருடன்தான், நானும் கொள்ளையடிக்கத்தான் வந்தேன் என கூற, வாருங்கள், நாம் இருவரும் சேர்ந்து கொள்ளையடித்து ஆளுக்கு பாதி எடுத்துக்கொள்ளலாம் என்றானாம் திருடன். இருவரும் அரண்மனைக்குள் நுழைந்து கஜானா இருக்கும் இடத்திற்கு சென்றார்களாம். கஜானாவை உடைத்து உள்ளே செல்ல அங்கே தங்கம், வைரம், வைடூரிய நகைகள் கொட்டி கிடந்ததாம். திருடன் மூடியிருந்த ஒரு பெட்டியை உடைத்து பார்க்க அதில் 3 வைர நகைகள் ஒரே மாதிரி இருந்ததாம். திருடன் ஒரு வைர நகையை கூட வந்தவரிடம் கொடுத்துவிட்டு ஒரு வைர நகையை தான் எடுத்துக்கொண்டானாம். மற்றொரு வைர நகையை பெட்டிக்குள் வைத்து பூட்டினானாம். கூட வந்தவர், என்னப்பா அந்த நகையையும் எடு, நாம் விற்று பாதி பாதி எடுத்துக்கொள்ளலாம் என கூற, திருடன், நாம் தான் ஆளுக்கு ஒரு வைர நகையை எடுத்துக்கொண்டோமே, இதுவே நம் வாழ்க்கைக்கு போதுமானது. மற்றொரு வைர நகையை அரசர் வைத்துக் கொள்ளட்டும், அது பரம்பரை நகையாக இருந்தாலும் இருக்கும் என்று சொன்னானாம். வேறு எந்த பொருளையும் எடுக்க வேண்டாம், இவையெல்லாம் இந்த அரசரையும் இந்த நாட்டு மக்களையும் சேர்ந்தது என்று கூறி கூட வந்தவரையும் கூட்டிக் கொண்டு வெளியே வந்து விட்டானாம் திருடன். வெளியே வந்த இருவரும் திருடனின் வீட்டுக்கு சென்றார்களாம். திருடன் கூட வந்தவரிடம், ஐயா, நீங்கள் எந்த ஊர் என்று கேட்க, நான் நெடுந்தொலைவு செல்ல வேண்டும் என்று சொன்னாராம் திருடனின் கூட வந்தவர். அதற்கு திருடன், ஐயா, இரவு நீங்கள் எங்கள் வீட்டிலேயே தங்கிவிடுங்கள் என்று சொல்ல அவரும் திருடன் வீட்டிலேயே தூங்கிவிட்டாராம். காலை திருடன் கண் விழித்து பார்த்தபோது அவன் கூட வந்தவர் எழுந்து வெளியே போய்விட்டாராம். மறுநாள் அரண்மனையில் அரசவை கூடியதாம். அரசர் மந்திரியாரை பார்த்து, மந்திரியாரே, நேற்று நம் அரண்மனையில் திருட்டு நடந்திருக்கிறது என்று கூற, இல்லையே மன்னா என்று மந்திரி கூறினாராம். அதற்கு மன்னர், மந்திரியாரே, நீங்கள் சென்று அரண்மனை கஜானாவை பார்த்து வாருங்கள் என்றாராம். அதன்படியே மந்திரியாரும் அரண்மனை கஜானாவிற்கு சென்று பார்க்க கஜானா உடைக்கப்பட்டு இருந்ததாம். அமைச்சர் அங்கே இருந்த நகை பணத்தை சோதனை செய்துவிட்டு அரசரிடம் வந்து, அரசே, 3 வைர நகைகளை தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் அப்படியே இருக்கிறது என்றாராம். அரசர் காவலாளிகளிடம் ஒரு வீட்டு முகவரியை கூறி அங்கே இருப்பவரை அழைத்து வாருங்கள் என்றாராம். அதன்படியே அந்த முகவரியில் இருந்த நபர் அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டாராம். அங்கே வந்தது முந்தைய நாள் கஜானாவை கொள்ளையடித்த திருடன். அரசர் அந்த நபரிடம் திருடிய நகைகள் எங்கே என கேட்டாராம். உடனே திருடன், அரசே, நானும் இன்னொருவரும் சேர்ந்து வைர நகைகளை எடுத்தோம். இந்தாருங்கள் என்னிடம் உள்ள வைர நகை, மற்றொன்று நேற்று என்னுடன் வந்த நபரிடம் உள்ளது என்றானாம். இப்போது அரசர் அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, நீங்கள் எடுத்த வைர நகையை கொடுங்கள் என்றாராம். அதற்கு அமைச்சர், நான் வைர நகைகளை எடுத்தேனா? காலம் காலமாக எங்கள் பரம்பரையே அமைச்சராக பணியாற்றியுள்ளது. என்மேல் பழி போடுகிறீர்களே, இந்த திருடன்தான் இன்னொரு வைர நகையையும் எடுத்திருப்பான் என்றாராம். அதற்கு அரசர், அமைச்சரே, நீங்கள் வைர நகையை தருகிறீர்களா, இல்லை சோதனை போட சொல்லவா என கேட்டதற்கு அமைச்சர், அரசே, நான் எப்படி வைர நகையை எடுப்பேன் என்றாராம். இப்போது அரசர் காவலாளிகளை அழைத்து அமைச்சரை சோதனை போட சொன்னாராம். காவலாளிகள் அமைச்சரை நெருங்கி வர அமைச்சர் அந்த வைர நகையை எடுத்து கொடுத்தாராம். இப்போது அரசவையில் இருந்த ராஜகுரு, அரசே, எப்படி மந்திரி வைர நகையை எடுத்தார் என்று கண்டுபிடித்தீர்கள்? மேலும் மற்றொரு நகையை திருடிய திருடனை எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்க, அதற்கு அரசர், நேற்று நகர்வலம் செல்ல மாறு வேடத்தில் புறப்பட்டேன். அப்போது இந்த திருடன் அரண்மனை மதிலை உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவனுடன் சேர்ந்து வைர நகையை திருடிய மற்றொருவன் நான் தான் என்று அவரிடம் இருந்த வைர நகையை எடுத்து வைத்தாராம். அரசர் காவலாளிகளை கூப்பிட்டு நம்பிக்கை துரோகம் செய்த அமைச்சரை சிறையில் அடைக்க சொன்னாராம். ராஜகுருவிடம் இந்த திருடனை அமைச்சராக்கி விடுங்கள் என்று சொன்னாராம் அரசர். அதற்கு ராஜகுரு, அரசே, அமைச்சரை சிறையில் அடைக்க சொன்னீர்கள் சரி, ஆனால் இந்த திருடனை எவ்வாறு மந்திரியாக்குவது? இவன்தான் திருடனாயிற்றே என்றாராம். அதற்கு அரசர், ராஜகுரு, இவன் திருடனாக இருந்தாலும் உண்மை பேசினான். ஆனால் மந்திரி கடைசி வரை உண்மையை ஒத்துக்கொள்ளவே இல்லை. அதைவிட அவன் திருடனாக இருந்தாலும் கஜானா முழுவதையும் கொள்ளையடிக்கவில்லை. அவனுக்கு தேவையானதை மட்டும் எடுத்தான். மிச்சம் இந்த நாட்டு அரசருக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் உரியது என்ற கருத்து கொண்டு இருந்தான். அவன் நேர்மை எனக்கு பிடித்தது. இந்த மந்திரியைப் போல தப்பு செய்ய மாட்டான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மேலும் திருடன் உண்மை பேசினால் சிறை என தெரிந்தும் உண்மை பேசினான். அதனால் தான் அமைச்சராக்கினேன் என்றாராம். திருடன் உண்மை பேசியதால் நன்மை அடைந்தான். நாமளும் நம்ம வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலை என்றாலும் உண்மை பேசினால் சில சங்கடங்களை சந்தித்தாலும் நம் வாழ்வில் நல்ல நிலையை அடையலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது.